வியக்கத்தக்க தோழர்கள். தூய பிரான்சிஸின் தோழர்கள் பலர் திருத்தூதர்களை ஒத்த விதத்தில் தூய ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாயிருந்தனர். ஜைல்ஸ் தூய பவுலைப் போல் பரவச நிலையில் மேலுலக காட்சியில் மூழ்கினார். உயரமான பிலிப்பின் உதடுகள் ஏசாயாவின் உதடுகளைப் போல் நெருப்பினால் தொடப்பட்டு குணமாக்கப்பட்டார். மோசையினைப் போல் சில்வஸ்டர் கடவுளுடன் ஒரு நண்பனைப் போல் உரையாடினார். சகோதரர் பெர்னார்ட் யோவானைப் போல் மறைநூலின் நுணுக்கங்களை இறைஞான ஒளியின் துணை கொண்டு கழுகை ஒத்த விதத்தில் சிந்தனை வானில் உயரப் பறந்தார். ருஃபினோ இவ்வுலகில் வாழ்ந்த காலத்திலேயே விண்ணுலகத்தில் கடவுளால் புனித பட்டம் அளிக்கப்படும் அளவுக்கு தூய வாழ்வு வாழ்ந்தார். தூய பிரான்சிஸின் சிறுமலர்கள் நூலிலிருந்து இன்றைய சிந்தனை. புனிதர்களும் சான்றோர்களும் நமக்கு எடுத்துக்காட்டாக அமைந்து தூண்டுகோலாக மட்டுமே இருக்க முடியும். அவர்களுடைய வார்ப்புகளாக இருப்பது இறைவனின் சித்தமன்று. நாம் நமது தனித்தன்மை கொண்டு இறை பரிமாணத்தை வெளிப்படுத்தும் அசல்களாக இருப்பதே இறைவனின் சித்தம். யாருடைய மதிப்புகளாக இருந்திட கடவுள் நம்மை படைக்கவில்லை. நமது வாழ்வு தனித்தன்மையோடு பிறருக்கு தூண்டுகோலாக இருப்பதையே கடவுள் விரும்புகின்றார்.